ஓவர் நைட் கொண்டு வந்து அன்னைக்கு நைட்டு ஜெயபிரகாஷ் நாராயண், மொரார்ஜி தேசாய், ராஜநாராயண் மாதிரி பெருந்தலைவர்கள் அத்தனை பற்றி ஒரே ராத்திரியில் எல்லாத்தையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு நாடு பூரா அந்த செய்தி வருது. நான் அன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது 7 மணிக்கு வரும்போது எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தார் இல்லையா, இருந்த செக்யூரிட்டி கியூரிட்டி எல்லாம் துப்பாக்கி இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டு, சார் நாங்கள் போயிட்டு வரோம் சார், நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க சார், தைரியமாக இருங்க சார் அப்படின்ட்டு போகிறாங்க. காலையில் நான் வந்து ரெடியாகி இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு 8 மணிக்கு ரெடியாகி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். தலைமை கழக நிர்வாகி தேவராஜங்கிறவர் வந்தார். ஒரு 4 பேர்த்தோடு வந்தார். ஒன்றும் ஆகலையா டாக்டர் அப்படின்னாரு. என்ன ஆகலை? இல்லை, உன்னை கைது பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னாங்களேன்னு. இது ஒன்றும் ஒன்றையும் காணுங்கன்னு. stalin அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. stalin உக்கு இந்த மூஞ்சலை ஓங்கி குத்தி விட்டதில் இந்த சைடு வீங்கி எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, ஜெயில் ஹாஸ்பிட்டல். பார்த்தா எல்லாம் படுத்து கிடக்குறாங்க. சிட்டி பாபா ஒரு பக்கம் படுத்து கிடக்குறாரு. ஒரு 2 நாள் கழித்து புதுசாக ஒரு நபர் வந்தார். யாருன்னு பார்த்தா எம்ஆர் ராதா. stalin உக்கு வந்து அப்பண்டிசைட்டிஸ் வந்துருச்சு, குடல்வால் நோய். அவர் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணி emergency சர்ஜரி எல்லாம் பண்ணி அதுக்கு வந்து கலைஞரை பார்க்க வந்தபோது கலைஞர் உள்ளே விட மாட்டேன்றாங்க.
அப்ப அந்த ஜெயிலில் என்ன மாதிரி கொடுமைகள்லாம் சார் அவங்க அனுபவிச்சாங்க?
வந்த 3வது நாள் அவங்கள போட்டு அடி சாத்தி இப்படி தான் அடித்தாங்கன்னு கிடையாது. அதில் தான் வீரமணிக்கும் stalin உக்கும் மூஞ்சில் ஓங்கி ஓங்கி குத்து.
அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது விவகாரத்தின் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார். நாங்கள்லாம் மிசாவையே பார்த்தவர்கள், இதை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இந்த மிசா அப்படின்னு குறிப்பிடும் பொழுது இந்த மிசா அந்த சட்டம் நடந்தபோது என்ன நடந்தது? அப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுது சார். அன்றைய காலத்தில் அது என்ன சார் நடந்தது?
அது முதல்ல இருந்து சொல்லணுன்னாக்கா indira gandhi எதிர்த்து ராஜநாராயணங்கிறவர் வந்து நின்னார். அது அது ஒரு அப்போ வந்து ஒரு ஜனதா பார்ட்டிங்கிற பேரில் ஒரு பார்ட்டி, இப்போ இருக்கிற ஜனதா பார்ட்டி, அதில் வாஜ்பாய் இருந்தார். மொரார்ஜி தேசாய் தலைமையில் அது இருந்தது. ராஜநாராயணன் வந்து indira gandhi எதிர்த்து நின்னார். நின்னபோது ஜெயிச்சிட்டாங்க. அந்த அம்மா பிரதம மந்திரி ஆகிட்டாங்க. ராஜநாராயண் வழக்கு போட்டார். அந்த தேர்தல் செல்லாதுன்னு வழக்கு போட்டார். அரசாங்க இயந்திரங்களை பயன்படுத்தினார் அப்படின்னு கேஸ் போட்டார். அந்த கேஸு ஒரு 2 வருஷம் நடந்து 2 வருஷம் கழித்து அது இதாகும்போது ஆதாரபூர்வமாக வந்து அரசாங்க வாகனங்கள் indira gandhiக்காக வேலை செஞ்சது வந்து ஆதாரபூர்வமாக காட்டிட்டாங்க. அதை பார்த்தோன்னா அந்த அலகாபாத் ஜட்ஜி indira gandhiயுடைய தேர்தல் செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்துட்டார். தீர்ப்பு கொடுத்தா பிரதம மந்திரி பதவி போகுது. அந்த நேரத்தில் அந்த அம்மாவுடைய செல்வாக்கு இறங்கிக்கிட்டு இருக்குது. சஞ்சய் காந்தி மேலே வந்துக்கிட்டு இருக்காரு. சஞ்சய் காந்தியினுடைய அட்டகாசங்கள் மிக அதிகமாக வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வெறுப்பம் ஆத்திரமும் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த அம்மாவுக்கு பதவி போகுது. பதவி போச்சுன்னா பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுருன உடனே இந்த அம்மா இம்மீடியட்டாக என்ன பண்ணுச்சுன்னா, அப்போ வந்து ஃபக்ருதீன் அலி அகமதுங்கிறவர் ஜனாதிபதியாக இருந்தார். அவர்கிட்ட உடனே வந்து emergency டிக்ளேர் பண்ண சொல்லிச்சு. emergency டிக்ளேர் பண்ணிட்டார்.
அந்த நேரத்தில் முப்படை தளபதிகளும் கூட இருந்து அவங்க அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டாங்க. emergency டிக்ளேர் பண்ணி Maintenance of Internal Security Act அப்படின்னு misa அப்படின்னு ஒரு சட்டத்தை இம்மிடியட்டாக ஓவர் நைட் கொண்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்தின்படி என்னன்னாக்கா, உள்நாட்டுக்கு பாதுகாப்புக்கு வந்த குந்தகம் விளைவிக்கக்கூடிய விரோதிகளை நபர்களை எந்த விசாரணையும் இல்லாமல் 6 வருஷம் சிறையில் வைக்கலாம். 6 வருஷம் எந்த விசாரணையும் இல்லாமல் அப்படின்னு கொண்டு வந்து ஓவர் நைட் கொண்டு வந்து மறுநாள் காலையில் அன்றைக்கி நைட்டு ஜெயபிரகாஷ் நாராயண், மொரார்ஜி தேசாய், ராஜநாராயண், இந்த மாதிரி பெருந்தலைவர்கள் அத்தனை பற்றி ஒரே ராத்திரியில் எல்லாத்தையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜெயிலுக்கு கூட்டு போகல, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி அப்படியே வச்சுட்டாங்க. வச்சுட்டு இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்க, உடனே ஒன்றும் ஆகலை, இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுக்கலை. கலைஞர் அப்படியே இருந்தார். எல்லாம் அந்த மிசாவிலேருந்து தலைமறைவானவங்க பூரா அந்த ஆக்ட்லேருந்து தப்பி யாரெல்லாம் பிடிக்கணும்னு நினச்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தஞ்சம் கொடுத்துட்டாங்க. இவர் கலைஞர் அவங்க எல்லாத்துக்கும் தஞ்சம் கொடுத்துட்டார். அதில் அந்த அம்மாவுக்கு வந்த மிகப்பெரிய எரிச்சலும் ஆத்திரம் எதுன்னா, ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸுங்கிறவரை அவர் கலைஞர் வந்து ஆதரித்து தலைமறைவாக வச்சுட்டார். அந்த அம்மாவுடைய முதல் எதிரி அந்த அம்மா நினச்சது ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ் தான். அந்த அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாருன்னு அந்த அம்மா சொல்லிச்சு, இந்தியாவில் 2 மர்ம பயங்கரமான தீவுகள் இருக்கிறது, ஒன்று குஜராத், இன்னொன்று தமிழ்நாடு அப்படின்னு. இவருக்கு அது ஒரு கார்ட்டூன் போட்டார். இந்தியாவே வெள்ளத்தில் மூழ்கிக்கிட்டு இருக்குது, குஜராத்துங்கிற ஒரு தீவும் தமிழ்நாடுங்கிற ஒரு தீவும் மாத்திரம் மேலே நிற்கிது. இந்த கொடுமையான வெள்ளத்திலிருந்து தப்பித்த 2 மாநிலங்கள்னு ஒரு கார்ட்டூன் போட்டார். அது அந்த அம்மாளுக்கு இன்னும் பெரிய கோபத்தை வந்தது. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, மிசாவுக்கு எதிராக ஒரு கூட்டம் ஒன்று பீச்சில் போட்டார். ஏறத்தாழ ஒரு 5 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. பீச்சை ரொம்பிடுச்சு. நான்லாம் போயிருந்தேன். போய் நாவலர் அதில் பிரமாதமாக பேசினார். பேசி அற்புதமாக இது பண்ணி ஒரு பிள்ளை அத்தனை பேரும் அப்படியே எந்திரி நின்று மிசாவுக்கு எதிராகவும் இதை உறுதிமொழியை எடுத்தோம். நாங்கள்லாம் இது பண்ண நாவலர் படித்தார், நாங்கள்லாம் திருப்பி சொன்னோம். 5 லட்சம் பேர். இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு. கோபத்தை உண்டாக்குன போது ஒரு நாள் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டை. அந்த இந்த மீட்டிங்க்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு பெரிய கோபம் வந்து இராணுவத்தை அமைச்சிட்டாங்க. திருச்சியில் வந்து இறங்குது இராணுவம். அப்போ எங்கள் அண்ணன் வந்து மந்திரி, தொழிலாளர் நலத்துறை மற்றும் போக்குவரத்து துறை ரெண்டுக்கும் அமைச்சராக இருக்கார். மீட்டிங் நடக்கும்போது ஸ்ட்ரேசின்னு நினைக்கிறேன், ஸ்ட்ரேசியோ என்னமோ அவர் பேர், ஐஜி. அவர் வந்தவர், sir army has landed at Trichy airport அப்படின்னார். கலைஞர் அதுக்கு என்ன அர்த்தம்னாரு.
சீஃப் மினிஸ்டருக்கு தெரியாமல் ஆர்மி வந்து இறங்குதுன்னாக்கா there is something very seriously wrong சார்னாரு. விளக்கமாக சொல்லுங்கள், எந்த நிமிஷத்துலேயும் உங்கள் அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்யப்படலாம் அப்படின்னார். உடனே கலைஞர் என்ன பண்ணார், எங்கள் அண்ணனை நாளை காலையில் டெல்லி கிளம்பிடு அப்படின்ட்டார். ஒரு காலையில் 5 மணிக்கு டெல்லி கிளம்புறாரு. ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காரு. 10 மணிக்கு உள்ளே போகும்போது கவர்மெண்ட் டிஸ்மிஸ்டு. முந்தின நாள் சாயந்தரமே இவர் அன்றைக்கி சாயந்தரம் தான் செய்தி வருது. காலையில் 10 மணிக்கே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இவர் அங்கே இருக்கிறாரு. இவர் போய் பேசினார். உடனே அந்த அம்மா பார்த்துச்சு. பார்த்து பேசிட்டு, சாரி ராஜாராம், நீ எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்கிற, I am very sorry, but I cannot help it, you got to face it அப்படின்ட்டாங்க. வந்துட்டார். சாயந்தரம் திரும்பி வந்தார். அவர் சாயந்தரம் 6 மணிக்கு நாடு பூரா அந்த செய்தி வருது. நான் அன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது 7 மணிக்கு வரும்போது 8 மணிக்கு வரும்போது எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தார் இல்லையா, இருந்த செக்யூரிட்டி கிக்யூரிட்டி எல்லாம் துப்பாக்கி இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டு, சார் நாங்கள் போயிட்டு வரோம் சார், நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க சார், தைரியமாக இருங்க சார் அப்படின்ட்டு போகிறாங்க. சரி, அப்புறம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது மற்ற மந்திரிகள் வீட்டில எல்லாம் ஃபோனெல்லாம் கட் ஆகிடுச்சு, எங்கள் வீட்டில் கட் ஆகலை. நான் வந்து டெல்லிக்கு ஃபோன் அடித்தேன். இவர் வந்து எப்படிடா பேசுகிற நீங்கன்னாரு. இங்கே ஒன்றும் கட் பண்ணலன்னா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ நாளை காலைல வந்துடுறா, நான் ஃப்ளைட்டுக்கு கிளம்பிட்டேன், இன்னும் அரெஸ்ட் பண்ணலையான்னு. இல்லைன்னாரு. சரி, காலையில் நான் வந்து ரெடியாகி இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு 8 மணிக்கு ரெடியாகி உக்காந்துக்கிட்டு இருக்கேன். தலைமை கழக நிர்வாகி தேவராஜங்கிறவர் வந்தார். ஒரு 4 பேர்த்தோடு வந்தார். ஒன்றும் ஆகலையா டாக்டர் அப்படின்னாரு. என்ன ஆகலை? இல்லை, உன்னை கைது பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னாங்களேன்னு. இது வரலும் ஒன்றையும் காணுங்கன்னு. stalin அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு வந்து இப்போ தான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. கலைஞர் என்ன, கலைஞர் ஒன்றும் பண்ணல, stalin ஐ மாத்திரம் தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க வீட்டில் அப்படின்னு. ஓஹோ அப்படியான்னு சொல்லிட்டு, அதனால தான் கலைஞர் வந்து உன்னை பார்க்க சொன்னார். வீட்டில் உனக்கு ஏதாவது ராஜாராம் வீட்டில் யாரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாரு, அவரை டெல்லிக்கு வேறு அனுப்பிச்சிருக்கிறோம், என்னாச்சுன்னு பாரு, அதுக்கு தான் வந்தேன். ஒன்றும் ஆகலை, இது ஒன்றும் ஒன்றும் இல்லைன்னு நான் போயிட்டேன். ஏர்போர்ட்டுக்கே போயிட்டேன். ஏர்போர்ட்டுக்கு போய் எங்கள் அண்ணனை கூப்பிட்டு வரேன். அப்போ காங்கிரஸ்காரங்களாம் சொல்லுவோமா, ஆட்சியே கைக்கு வந்துட்ட மாதிரி ஒரே கூத்தும் கும்மாளமும் ஏர்போர்ட்டெலாம் அட்டகாசம் பண்ணிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு தேசிய ஜெண்டா பிடித்து விட்டோம் அந்த மாதிரி அந்த அந்த மணிப்பிரவாள நடையெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டு எல்லாம் ஆரம்பித்து அங்கே கூட்டமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இவர் வந்தார், கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு வந்தால் அப்போ நான் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறேன், பால்வெண்ணெய் நோய்த்துறையில் டாக்டராக இருக்கிறேன். ஒரு ஆராய்ச்சிக்காக நாங்கள் வாரத்தில் 3 நாள் சென்ட்ரல் ஜெயிலுக்கு போகணும். வாரத்தில் 3 நாள், திங்கள் புதன் வெள்ளி 3 நாள் போவேன். அது நாங்கள் 5 பேர், டாக்டர் தர்மலிங்கம்ன்றவருடைய தலைமையில் நாங்கள் 5 பேர் போவோம். அன்னைக்கு வந்து அது அன்றைக்கி நான் போகலை. அதுக்கு அடுத்த நாள் நான் போகிறேன். ஜெயிலுக்கு போகிறோம். போனால் எல்லாம் ஒரு 30 பேர்த்துக்கு மேலே திமுக உறுப்பினர்கள் உள்ளே கிடக்குறாங்க. அதில் அடிபட்டு ஓதப்பட்டு ஆற்காடு வீராசாமி மூஞ்செல்லாம் வீங்கி அடி குத்துனா குத்து குத்து குத்துன்னு குத்தி அவர் அப்படியே தெரியல. அவர் வந்து அவர் சொல்லும் போது தான் தெரியுது அது ஆற்காடு வீராசாமி. எனக்கு அவர் கிட்ட வந்து நின்று போது மூஞ்சே தெரியல. ஸ்டாலினுக்கு இந்த மூஞ்சலை ஓங்கி குத்தி விட்டதில் இந்த சைடு வீங்கிக்கிச்சு. எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, ஜெயில் ஹாஸ்பிட்டலில். பார்த்தா எல்லாம் படுத்து கிடக்குறாங்க. சிட்டி பாபு ஒரு பக்கம் படுத்து கிடக்கிறாரு, வீரமணியும் விடுதலை பத்திரிகையினுடைய நிர்வாகியாக இருந்த சம்பந்தம் அவர் ஒரு பக்கம் படுத்து கிடக்கிறாரு. ஒரு 2 நாள் கழித்து புதுசாக ஒரு நபர் வந்தார். யாருன்னு பார்த்தா எம்ஆர் ராதா. அவரை பார்த்தா அவருக்கு முழிக்கிறேன், நீங்கள் நாங்கள் உங்களுக்கு என்ன ஆச்சுங்க உங்களுக்கு அது அவர் அரசியல் அப்புறம் தான் ஒரு கட்சி தலைவர் பேர் சொன்னால் அவனை அடிக்கிறதுக்கு வருவானுங்க. அவர் சொல்லி பயந்துக்கிட்டார், அதனால் என்னையும் பிடிச்சி போட்டாங்க பண்ணார். அதில் வந்து எனக்கும் எம்ஆர் ராதாவுக்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு. ஒரு வருஷம் ஏறத்தாழ கரெக்டாக இந்த ஜனவரின்னா அடுத்த ஜனவரி வரையிலும் சிறையில் இருந்தாங்க. அந்த டைமில் வந்து பல்வேறு பிரச்சனைகளில் அவங்க மாட்டினாங்க. ஸ்டாலினுக்கு வந்து அப்பண்டிசைட்டிஸ் வந்துருச்சு, குடல்வால் நோய். அவர் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணி emergency சர்ஜரி எல்லாம் பண்ணி, அதுக்கு வந்து கலைஞரை பார்க்க வந்தபோது கலைஞர் உள்ளே விட மாட்டேன் ரகலாகி, அதுக்கு நான் அப்போ டாக்டர் ராமூர்த்திங்கிற ஒரு நியூரோ சர்ஜன், அவர் வந்து காலேஜினுடைய பிரின்ஸிபால், என்னுடைய மேடம் டாக்டர் சோமனி, அவங்க தான் வந்து ஹாஸ்பிட்டல் சூப்பரண்டென்ட். அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டாலின் டிஸ்சார்ஜ் ஆகி போகிறவரில் நீ தான் இன்சார்ஜ் என்ன போட்டாங்க. சரி, நான் இருந்துட்டு டெய்லி என்ன பண்ணோம், ஸ்டாலினை வந்து அட்மிட் பண்ணுவோம், சர்ஜரி ஆகிடுச்சு, ஒரு ஸ்பெஷல் வார்டு பி கிளாஸில் ஒரு ரூமை போட்டு தயாளு அம்மாவையும் ஸ்டாலின் மனைவி துர்காவையும் கொண்டு அங்கே வச்சுட்டோம். கூடவே இருக்க வச்சு எல்லாம் இது பண்ணோம். இது மாதிரி நடந்தது. அந்த நேரத்தில் அடுத்த அப்படி யார் மாட்டினாக்கா மாறன், சிவியர் டைஃபாய்டு, பயங்கர டைஃபாய்டு. அவரால் ஒன்றுமே முடியல, அப்படியே கோத்தி அப்படியே நாக்கெல்லாம் வறண்டு போய் அப்படியே இதாகி கிடக்கிறாரு. ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு வந்து படுக்க வச்சு அட்மிட் பண்ணிட்டோம். அன்னைக்கும் இதே ஒரு போலீஸ் அதிகாரி ரகலை பண்ணார். அப்போ ராமூர்த்தியினுடைய உதவி பிரமாதமாக இருந்தது. அவர் என்ன சொன்னார், சார் என்னை வந்து நீ அப்படி வரலான்னு அந்த போலீஸ் அதிகாரி கேட்குறார் சார் ஃபோனில். குட்ரா ஃபோனை என்னார். என்னை படம் தம்பி சார், குட்ரா ஃபோனை அப்படின்னாரு. கொடுத்தேன். இன்னொரு தடவை எங்கள் டாக்டர்ஸுக்கிட்ட இன்டர்வியூ பண்ணிங்கன்னா டாக்டர்ஸை வேலை செய்ய விடாமல் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு உங்களை உள்ளே தள்ளிட்டு விடுறார். ராமூர்த்தி ரொம்ப பவர்ஃபுல் மேன், ஆர்மிலெல்லாம் பவர்ஃபுல் மேனு, ஆர்மி டாக்டர் எல்லாமே. சொன்னவனா பயந்துட்டான். அந்த போலீஸ் ஆஃபீஸர் பயந்துட்டு என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி நீ தப்பிச்சுக்கிட்ட, என்னைக்கா ஒரு நாள் ஒன்று நான் என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு என்ன மிரட்டினாங்க. இதெல்லாம் நடந்தது ஒரு வருஷம். அதில் சிட்டி பாபு அந்த ஜெயில் இதில் தாங்க முடியாமல் அவர் இறந்து போயிட்டார். டிஆர் பாலு கிடந்தார், இவங்கெல்லாம் டிஆர் பாலு, ஜின்னா, சீரணி முத்துராமலிங்கம், முரசொலி அடியார், அதில் சம்பந்தம்லாம் ஜேபிஆர் சேர்ந்து உள்ள வந்து வச்சுக்கினார்.
அப்ப அந்த ஜெயிலில் என்ன மாதிரி கொடுமைகள்லாம் சார் அவங்க அனுபவிச்சாங்க?
வந்த மூணாவது நாள் அவங்கள போட்டு அடி சாத்திட்டாங்க, செம சாத்திட்டாங்க. சரியான அடி. இப்படி தான் அடித்தாங்கன்னு கிடையாது. அதில் தான் வீரமணிக்கும் ஸ்டாலினுக்கும் மூஞ்சில் ஓங்கி ஓங்கி குத்து. அந்த குத்துனதில் வீரமணி இன்னும் அந்த சைனஸ் ப்ராப்ளத்தில் அஃபெக்ட் ஆகிருக்கு. இந்த போன் உடஞ்சிருச்சு, அந்த மேக்ஸிலைரி போன் உடஞ்சிருச்சு. அதெல்லாம் இது பண்ணோம். ஸ்டாலினுக்கு உடையில, கிராக்கு தான் வந்தது, தப்பிச்சுக்கிட்டார். ஆனால் அதில் வந்த சைனஸ் ப்ராப்ளம் அவருக்கு அதுக்கப்புறம் பெர்மனெண்ட்டாக ஆகிடுச்சு. இன்றைக்கும் அவர் அதை சஃபர் பண்ணுறாரு, அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி விடுதலை சம்பந்தத்தை அடித்த அடியில் பேக் போன் வெர்டிபிரா ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. அது அவருடைய சிறையை விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு அதிலே அவர் இறந்து போனார்.
இப்போ அந்த மிசா சட்டம் அப்போ அந்த கைது நடவடிக்கையெல்லாம் சொன்னீங்களே சார், அப்போ கலைஞர் கருணாநிதி மீது நடவடிக்கை எதுவும் எடுக்கலையா?
அதாவது அந்த அன்னைக்கு என்னன்னா சித்திரவதையோட ஒரு புது வகையான சித்திரவதை அது. இந்த மாதிரி ஒரு வருஷம் அது நடந்துக்கிட்டு இருந்து ஒரு எதுவுமே தெரியல. அதில் என்ன ஆச்சுன்னா எனக்கு ஒரு இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறது இதாகி கவர்னர் வரலும் போய் கவர்னர் ரிப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது கவர்மெண்ட்லேருந்து, உன்னை ஏன் பதவி நீக்கம் செய்து மிசாவில் உள்ளே போடக்கூடாது. என்ன காரணம்னா, என் மனைவி வந்து ஒரு கம்பெனியில் இயக்குனராக இருக்கிறாரு. அரசு ஊழியருடைய மனைவி எப்படி ஒரு தனியார் கம்பெனியில் ஊழியராக இருக்கலாம், அது இயக்குனராக இருக்கலாம். அந்த விதிமீறலுக்காக உன்னை மிசாவில் ஏன் கைது செய்யக்கூடாது, 2 மாதத்தில் பதில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி 3 மாதத்தில் பதில் கொடுக்கணும்னு சொல்லி வந்துருச்சு. அதை டைப் பண்ணி அதை அமுச்சு கையெழுத்து போட்டு அமிச்சது வந்து எங்கள் அண்ணன்கிட்ட பிஏவாக இருந்த திருஞான சம்பந்தம் தான் அதை அனுப்புகிறாரு. அனுப்பிட்டு அவரே எனக்கு ஃபோன் போட்டு சொன்னார், அனுப்பிச்சிருக்காங்க சார், கொஞ்சம் பார்த்துருக்கான்னாரு. அதுக்கு இன்னொரு பிஏ வந்து அவர் வக்கீலாக இருந்தவர், அவர் அதுக்கான பதிலெல்லாம் எழுதி நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம். அது அவர் 3 மாதம் டைம் கொடுத்தனால நான் 2 மாதம் கழித்து தான் அதுக்கு நான் இது பண்ணேன். அந்த நேரத்தில் என்னாச்சு, இந்த அம்மா அதாவது தளபதினு ஒன்று இருக்குது, ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்குன்னு ஒரு தலைவர் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து international harbour labour union chairman, உலக துறைமுக தொழிலாளர்களுடைய தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் அவர். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜார்ஜ் பெர்னாண்டஸை விடுதலை பண்ணலன்னா இந்திய கப்பல்கள் எந்த துறைமுகத்திலும் நுழைய விட மாட்டோம், இந்திய துறைமுகங்கள் உட்பட அப்படின்ட்டார்.
இதுமாளுக்கு ஒன்றும் புரியல. எங்கே போனாலும் நம்ம கப்பல் 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிற்கிது, உள்ளே ஹார்பருக்குள்ளார உடனே சோறு தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஷிப் சாண்டலர்ஸ் போக மாட்டேங்கிறான், சப்ளை பண்ணுறதுக்கு போக மாட்டேங்கிறாங்க, மாட்டிக்கிச்சு. இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய வியாபாரம் வர்த்தகம் எல்லாம் அடிபட்டு போச்சு. நேராக போய் நின்னாங்க. உனக்காக இது பண்ணாக்க கடைசியில் எங்கள் தலையில் கை வச்சுவிட்டு முதல்ல ஃபெர்னாண்டஸ் விடு, இல்லாட்டி போனால் உனக்கு கொடுக்குற சப்போர்ட்டை நாங்கள் வித்ட்ரா பண்ணிடுவோன்னு உடனே வேறு வழி இல்லாமல் இந்த அம்மா emergency வித்ட்ரான் எலெக்ஷன் டிக்ளேர்டுன்னுச்சு. அன்னைக்கு தான் நான் வந்து அன்றைக்கி முந்தின நாள் தான் என்னுடைய விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். நான் ஒன்றும் தப்பு பண்ணலன்னு. நான் கொடுத்த மறுநாள் இதாகிடுச்சு, எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. டிக்ளேர் பண்ணாக்கா இந்தியா முழுக்க இந்திரா காங்கிரஸ் தோத்துச்சு, தமிழ்நாட்டை தவிர. தமிழ்நாட்டில் வந்து அது என்னது அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து நின்று இருந்தாலும் எதிர்த்து பேசியிருந்தாலும் இந்திரா காந்திக்கு நேரடி சப்போர்ட்டாக கொடுத்துட்டு இந்திரா காந்தி கூட ரொம்ப குழஞ்சி நின்னவர் எம்ஜிஆர். அவருடைய செல்வாக்கு அந்த நேரத்தில் உயரத்தில் இருந்தது. கலைஞருடைய செல்வாக்கு அதுதான் கீழே விழுந்து கிடந்தது. அந்த நேரத்தில் இந்தியா முழுக்க இந்த எமர்ஜென்சியினுடைய விளைவு இந்தியா முழுக்க இந்திரா காந்தி தோக்குறாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்திரா காந்தி எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். இந்திரா காந்தி ஜெயிக்கல, எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். அவங்களுக்கு ஆதரவாக ஜெயிக்கிறார். தனியாக மாட்டிக்கிட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மொரார்ஜி கைக்கு வந்துருச்சு. இவர் இந்திரா காந்தியை சப்போர்ட்டு. அதுலாம் எம்ஜிஆர் தான். 10 நிமிஷத்தில் க்ளீனாக டெல்லிக்கு கூப்பிட்டாங்க, போனார். மொரார்ஜி தேசாய் ஒரு லைன் சொன்னார், சூஸ் பிட்வீன் ஹெர் அண்ட் மீனார். அதுலாம் எம்ஜிஆர் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல, you are our king அப்படின்ட்டு வந்துட்டார். இந்திரா காந்தி கை விட்டு வந்துட்டார். அந்த அம்மாவை தமிழ்நாட்டில் திருப்பத்தூருங்கிற தொகுதியில் நிற்க வைக்கிறது சொன்னவர் சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு வந்துட்டார். அப்புறம் அந்த அம்மா வந்து வீரேந்திரப்பட்டியில் யாரோ மைசூரில் இடம் கொடுத்து அப்புறம் எம்பியாக மாறிச்சு. அதெல்லாம் வரலாறுகள், அப்போ நடந்த வரலாறு.
இதெல்லாமே மிசா சட்டத்தின் பொழுது நடந்த நிகழ்வுகள் அப்படி தானே சார்? சார் அப்போ இன்னொன்று சொன்னீங்களே சார், அது என்ன சார், அந்த உறுப்பினராக இருந்தீங்க இல்லையா, அதை பற்றி எப்படி சொல்லுங்கள் சார்.
ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல்.
நாங்கள்
ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, உலகத்தில் நடக்கிற அரசியல் விளைவுகளை எல்லாம் பார்த்து அந்த அரசியல் விளைவுகளில் வந்து அரசாங்கம் தவறு பண்ணியிருக்குதா இல்லை பொதுமக்கள் தவறு பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு, அரசாங்கம் தவறு பண்ணியிருந்தாக்கா அதை உடனே ரெக்டிஃபை பண்ணி உத்தரவு போடும். அதை கேட்டாங்க. ஏன்னா ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த அமைப்பு. அவங்க எப்படி செயல்படுவாங்கன்னாக்கா, இப்போ இந்தியாவில் வந்து ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் வந்து சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் இருக்கிற நாடுகளோட அரசியல் விளைவுகளை பார்க்குற பொறுப்பு நம்மளுது. இந்தியாவில் இருக்கிற ஆம்னஸ்டி உறுப்பினர்கள் சவுத் அமெரிக்காவில் இருக்கிற பிரேசில், சிலி, அர்ஜென்டினா, அப்புறம் இன்னொரு அந்த இந்த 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 கண்ட்ரிகள், உருகுவே, பராகுவே, இந்த இந்த கண்ட்ரிஸு, அந்த கண்ட்ரீஸில் நடக்கிற அரசியல் விளைவுகளை பார்த்து அதுக்கான நம்ம உத்தரவு கொடுத்தோம்னா அவங்க நிறைவேற்றுவாங்க. இந்தியாவில் நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அது ஏதோ இஸ்ரேல் அந்த மாதிரி அந்த அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த நாடுகள் தான் இந்திய பகுதிகளில் நடக்கிற அரசியல் விளைவுகளை பார்க்கும். அதில் நான் வந்து உறுப்பினராக இருந்தேன். ஏன்னா அவங்க வந்து நான் வந்து வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ் சென்டர்னு இன்னும் இருக்குது, அந்த கட்டடத்தில் தான் அவங்க மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங் நடக்கும்போது அதனுடைய செயலாளருங்கிற முறையில் என்னை ஒரு உறுப்பினர் ஆக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து இலங்கை ப்ராப்ளம் பிரச்சனை நடந்தது. அப்போ நான் என்ன சொன்னேன், இலங்கையில் வந்து என்னுடைய இனம் அழிக்கப்பட்டு வருகிறது, சிங்களவர்கள் வந்து இவ்வளோ அட்டகாசம் பண்ணுறாங்க, இதை எந்த ஆம்னஸ்டியும் கவனித்த மாதிரி தெரியல, இது நாம் ஏன் வந்து ஒரு நினைவூட்டலாக வந்து நம்ம ஏன் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு சொல்லக்கூடாதுன்னும் போது அப்போ ஒரு வடக்கத்திக்காரர் இருந்தவர், நமக்கு அதுக்கு உரிமை இல்லைன்னாரு. நினைவூட்டல் கூட பண்ணக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியாது வேற, இதை வந்து கவனிக்கப்படணும்னு சொல்லிட்டு ஏன் ஒரு நம்ம பண்ணக்கூடாதுன்னு நான் கேட்டபோது முடியாதுன்னாங்க. அதை நான் வச்சுக்கிட்டு நான் இதில் தொடர்ந்து இருக்க முடியாதுன்னு. இன்றைக்கி அந்த ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடி அமெரிக்காவுக்கு வரும்போது குஜராத் கலவரத்தை அந்த ஆவணப்படத்தை, மோடியால் தடை செய்யப்பட்ட அந்த ஆவணப்படத்தை அமெரிக்கா முழுவதும் ஒளிபரப்பு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. மோடி அமெரிக்காவுக்கு வரும்போது அது மோடி அதை ஏற்கனவே ஆஸ்திரேலியாவில் அந்த ஆவணப்படம் அவர் வந்து பார்லிமெண்ட்டில் பேசும்போது அதை போட்டு காட்டி மூஞ்சல ஈயாடாமல் வந்து சேர்ந்தார். இப்போ அமெரிக்காவுக்கு போகிறாரு, அங்கேயே இது வருது. இது என்ன காட்டுதுன்னா, உலகம் முழுவதிலும் இந்தியாவில் இது போன்ற கொடுமைகள் நடக்குதுங்கிறத கவனிக்கப்பட்டு மோடி போகிற இடங்கள்லாம் அதை செய்கிறாங்கன்னா, இந்திரா காந்திக்கு emergency டைமில் எப்படி ஒரு எதிர்ப்பு வந்ததோ அதே எதிர்ப்பு இப்போ இந்த பாஜக கூட்டத்துக்கு வந்திருக்குது. இதை எப்படி அவங்க சமாளிப்பாங்கன்னு தெரியல. அதனுடைய விளைவு என்ன ஆகும்னு பார்க்கணும்.
ஓகே சார், misa சட்டத்தின் போது என்ன நடந்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றிகள் சார்.